தமிழ்நாடு அரசு வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில நிறைய பெண்கள் தங்களோட அனுபவங்களை, தங்களோட கதைகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதுல இருந்து தெரிகிற ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேர் தமிழ்நாட்டுல புதுசா வந்தவங்க, பழசா இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிறாங்க. அந்த 1000 ரூபாய் மட்டும் இருந்தா போதுமா? இலவச பயணம் போயிட்டா போதுமா? எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாதா? பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கா? அப்படின்லாம் நிறைய விஷயம் கேட்கறாங்க. இதுல இந்த புதுசா கட்சி ஆரம்பிச்ச தற்கூரி இருக்காங்கல்ல, ஐயோ சாரி, தற்கூரின்னு சொல்லக்கூடாதுல்ல, ஆச்சரியக்குறி இருக்காங்கல்ல, அவங்க சமீபத்துல கோயம்புத்தூர்ல ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல ஒரு பெண் வந்து சொன்னாங்க, நாங்க கேட்டோமா உங்கள்ட்ட 1000 ரூபாய், 1000 ரூபாய் எங்களுக்கு தேவையே இல்லை, விடியல் பயணம் எங்களுக்கு தேவையே இல்லை, நாங்க உழைச்சு நாங்க சம்பாதிச்சுக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சில பெண்கள் அந்த மேடையில பேசும்போது அந்த 1000 ரூபாயில நாங்க எவ்வளவு பயனடைகிறோம், இந்த மகளிர் விடியல் பயணம்னால நாங்க எவ்வளவு பயனடைகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஆச்சரியக்குறிகள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன மனநிலை இருக்குன்னா ஒரு எலைட் மனநிலை தான் இருக்கு. அதாவது நாங்க வேலைக்கு போறோம், நாங்க சம்பாதிக்கிறோம் அப்படின்னு அந்த லெவல்ல தான் யோசிக்கிறாங்க. கஷ்டப்பட்டு வர்ற கிராமத்துல இருந்து ஒரு நகரத்தை நோக்கி வேலைக்காக வர்றவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அந்த பெண்கள்லாம் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு இந்த அரசு எவ்வளவு உதவியா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே இல்லை. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்த்தாவது இந்த ஆச்சரியக்குறிகள் தெரிஞ்சுக்கிட்டோம்.